நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ்.
அனை- அனைவருக்கும் வணக்கம்.
பிஎம்சி நேயர்கள் அனைவரையும் ஆரோக்கியம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். மலர் மருத்துவம் பற்றி சில வாரங்களா நாம பார்த்துட்டு இருக்கோம். மதுரையிலிருந்து நாகலிங்கம் ஐயா அவர்கள் நம்ம கூட இணைஞ்சு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நம் நோய் வருவதற்கான காரணம் என்ன, அந்த நோயை தீர்ப்பதற்கு நம்மளுடைய உணர்வுகள் எப்படி மாறணும், உணர்வுகள் மாறுவதால் நோய் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நமக்காக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இன்னைக்கும் நாம சில நோய்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அவங்கள முதல்ல வரவேற்கலாம் மாஸ்டர்ஸ். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா நீங்க நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு முக்கியமா நான் கேட்க நினைக்கிறது வந்துட்டு கேன்சரை பத்தி கேட்கணும்னு நினைக்கிறேன் ஐயா.
ரொம்ப நன்றி. ம், ம், ம்.
ஏன்னா கேன்சர் கூட இன்னைக்கு நிறைய வகைகள்ல இருக்கு இல்லைங்களா? சோ எத்தனை விதமான கேன்சர் இருக்கு, எதனால இது வருது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஆமா. ஆ, சொல்லுவோம். கேன்சர் நம்ம பல வகைன்னு யோசிக்கிறோம். பிளட் கேன்சரு, லிவர் கேன்சர், லங்ஸ்ல கேன்சர், கிட்னில கேன்சர்னு. பட் ஹோலிஸ்டிக்கா ட்ரீட் பண்ண போனோம்னா நமது உடம்புல ரத்த ஓட்டத்தோட ஆக்சிஜன் சேர்ந்து போற வரைக்கும், சுவாசிக்கிற பிராணவாயு ஆக்சிஜனோட சேர்ந்து போற வரைக்கும், அந்த ரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் நம்ம உடம்பில் எந்தெந்த செல்கள்லாம் அன்றன்றைக்கு இறந்து போயிருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு புது செல்ல வச்சுட்டு வருது. இதுதான் அன்றைய வாழ்க்கை வழிமுறை, அன்றன்றைக்கு செய்ய வேண்டிய வேலை. அது பிராணவாயு மாத்திரம்தான் செய்ய முடியும், அது மாத்திரம்தான் செய்யுது. நம்ம நினைக்கிற மாதிரி அஹ், ஆகாரத்தை மாத்தினேன், கருங்குருவி அரிசியை மாத்தினேன், புதுசா சாமையை மாத்தினேன், சாப்பாட்டு முறையை மாத்தினேன் அப்படின்னு நம்ம என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவ்வளவும் நம்ம உடம்புல உள்ள வளர்சிதை மாற்றங்களை பண்ணக்கூடிய வேலையை செய்யல. நம்ம உடம்புக்கு வேணுங்கிற சக்தியை கொடுக்கிற ஒழிய இறந்த செல்களை எடுத்துட்டு புது செல்களை வைக்க வேண்டிய ஆற்றல் சுவாசிக்கிற பிராணவாயுவுக்கு மாத்திரம்தான் உண்டு. நம்ம தியானத்துல பிரமிடுக்கில உட்கார்ந்துருக்கல, அது கிடைக்கிறதா மெயின். அதுதான் நம்ம இந்த பிரமிடுக்கில உட்கார்ந்தா என்ன கிடைக்குதுன்னு நினைக்கிறோம். அந்த இன்னும் அந்த சயின்ஸை உலகம் முழுதும் முயற்சி பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அஹ் கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு புலப்படாத அந்த பிராணவாயு தான் நம்ம சயின்ஸையே, நம்ம ஆன்மீகத்தையே அக்கல்ட் சயின்ஸ் தான் சொல்றோம். அக்கல்ட்னா கண்ணுக்கு தெரியாத பவர்ஃபுல். அந்த கண்ணுக்கு தெரியாத எனர்ஜிக்கு பேரு சட்டில் எனர்ஜின்னு பேரு. சப்டைல் அப்படின்னு போட்டீங்கன்னா S U B T I L E, subtle energy, கண்ணுக்கு தெரியாத எனர்ஜி, அதுதான் கடவுள் சக்தி. அது பிரமிடுக்குள்ள கிடைக்குது. அந்த பிராணவாயு தான் நம்மளை முழுமையாக ஆரோக்கியமாக்க முடியும். அதனால ரத்தத்துல பிராணவாயு இருக்கிற வரைக்கும் வளர்சிதை மாற்றங்கள் இயல்பா நடந்துகிட்டு இருக்கு. நாம் நம்மளையே அறியாம நமது எதிர்மறை எண்ணங்களால் அதை விரை பண்ணிவிட்டு இந்த உடம்புக்கு கிடைக்க விடாம துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கதான் துரோகமே. இப்ப கேன்சர், லிவர் கேன்சர், லிவரை ட்ரீட் பண்ணுவோம், பிரெயின்ல கேன்சர் பிரெயினை ட்ரீட் பண்ணுவோம்னு போறது தப்பு. அங்க போற ரத்தம் பிராணவாயுவோட போயிட்டால் இறந்து போன செல்களை எடுத்துட்டு புது செல்களை வச்சுட்டு வந்துரும். நம்ம அதுக்கு பிராணவாயுவை கொடுக்காததுனால இறந்த செல்கள் பக்கத்துல உள்ள செல்லு செத்துக்கிட்டு வேகமா அந்த இறந்த செல்கள் வளர்றதுதான் மாலிக்னன்சி, அதுதான் வளர்சிதை மாற்றம். இதுக்கு ஒரு மருந்தை கொடுத்து கியூர் பண்ண முடியாது, பிராணவாயு போய் தான் கியூர் பண்ணணும். உடம்பு முழுவதும் ரத்த ஓட்டம் பரவி இருக்கையில எங்கெங்க எல்லாம் இறந்த செல்கள் எடுக்கிறதோ அதை எடுத்து புது செல்களை வைக்கிற வேலையை பிராணவாயு செய்யணும். அதனால லிவர் கேன்சர், லங்ஸ்ல கேன்சர், போன்ல கேன்சர், போன் மேரோல கேன்சர், பிரெயின்ல கேன்சர், கண்ணுல கேன்சர், கேன்சர் வித்தியாசம் இல்லை. டாக்டர் ஹனிமனும் டாக்டர் எட்வர்ட் பேக்கும் don't treat the disease அப்படின்ட்டாங்க. ஒரே வார்த்தையில வியாதியை கியூர் பண்ண நீங்க முயற்சிக்காதீர்கள், கியூர் பண்ணவே முடியாது. ட்ரீட் the patient, பேஷண்டுடைய குணாதிசயத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க. அவர்கள் தன்னுடைய எதிர்மறை குணங்களால் விரயமாக்கிட்டு இருக்க பிராணவாயுவை நேர்மறை எண்ணமா மாத்தின உடனே அவங்க நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிச்சிருவாங்க. பிராணவாயு உடம்ப ஆரோக்கியமாக்கும். அதனால நீங்க முதல்ல கேன்சர், லிவர்ல கேன்சர், கிட்னில கேன்சர்னே தேட வேண்டாம். The treatment should be holistic. எல்லா இடத்துக்கும் பிராணவாயு போடணும். நீங்க லிவரை மாத்திரம் நான் கேன்சர் பண்ணி அதை எடுக்கிறேன், இதை மாத்திரம் எடுக்கிறேன்னு இல்லை. அந்த பேஷண்ட்டுக்கு நார்மலா கேன்சர் வரக்கூடிய காரணம் ஒண்ணு கோவப்படக்கூடிய குணம். நிறைய குணம் இருக்கு, அதுல ஒண்ணு கோவப்படக்கூடிய குணம், இன்னொன்னு கவலைப்படக்கூடிய குணம். இதுதான் மனிதனுக்கு ரொம்ப முக்கியமா பாரு. கோபம் இன்னும் இன்னும் கொஞ்சம் டீப்பா போனோம்னா இடுப்புக்கு கீழே கேன்சர் வர்ற ஆளுகெல்லாம் மேக்சிமம் கோவப்படுற ஆளா இருப்பாங்க. இடுப்புக்கு மேல கேன்சர் வரக்கூடிய ஆளுகள்லாம் கோவப்படுற ஆளுகளாவும் இருக்கலாம், கவலைப்படுற ஆளுகளாவும். கவலை அதாவது நம்ம உடம்புல உள்ள எண்டோக்ரைன் கிளான்ஸ்ல விஐபிஜிஒய்ஆர் தான் அதுக்குள்ள இருக்கு. Pineal, pituitary, thyroid, thymus, pancreas, gonad, adrenal, இது அவ்வளவுக்கும் resonant colour is V I B G Y O R. இந்த ஜிங்கிறது கிரீன், எல்லோ ஆரஞ்சு ரெட்டுங்கிறது எல்லோ ஆரஞ்சு ரெட்டு, இதுகளுக்கெல்லாம் உள்ள பிஹெச்னு ஒரு ஃபேக்டர், பொட்டன்ஷியல் ஹைட்ரஜன். அது ஏழுக்கு கீழே இருந்தால் ரத்தம் அமிலத்தன்மையா இருக்கும், ஏழுக்கு மேல இருந்தால் காரத்தன்மையா இருக்கும். அந்த ஒய்ஓஆர்ங்கிற கலருக்கு உள்ள வேல்யூ ஏழுக்கு கீழே அஞ்சு நாலு மூணு ரெண்டு, பிஹெச் ஃபேக்டர்னு ஒண்ணு இருக்கு, ரொம்ப ஆழமா போய் தெரிஞ்சுக்கிற வேணாம். இந்த எல்லோ ஆரஞ்சு ரெட்டுங்கிறது நம்ம தொப்புளுக்கு கீழே உள்ள மூணு கிளாண்டுக்கும் உள்ள கலர். அதனால கேன்சர் கான்சென்ட்ரேட்டட் இந்த இடுப்புக்கு கீழே இருக்குனால் அவங்களை அநேகமாக கோபப்படக்கூடிய, அதிகமாக கோபப்படக்கூடிய யார் கோபத்தினால் வந்த கேன்சரா தான் இருக்க முடியும். கவலையும் இருந்திருந்தா கூட ஆசனவாயில கேன்சர் இருக்கு, கர்ப்பப்பையில இருக்கு, கிட்னில இருக்குன்னா கட்டாயமா மேக்சிமம் கோபப்படக்கூடிய ஆளுகள் தான். கேன்சருக்கு முக்கியமான காரணம் எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணு கோபம், நம்ம நம்ம ஈகோ தான்கிற அகங்காரம், இன்னொன்னு கவலை. இந்த கோபத்தை நீங்க ஆசன வாயில வந்து அடைச்சிருச்சுனாலே, பயிற்சின்னு வர ஆரம்பிச்சிட்டாலே நம்ம நினைச்சு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம் நம்ம கோப உணர்வு உள்ள ஆளுகளா இருக்கோம்னு அர்த்தம். இந்த பெர்மனன்ட் பயிற்சி நாளாக ஆக ஆசன வாயில ஆக்சுவலா ரத்த குழாயில ரத்தம் ஓடையில அந்த ஆக்சிஜன் இல்லாம கார்பன் டை ஆக்சைடு ஓடுச்சுன்னா அதிகமா அந்த கார்பன் டை ஆக்சைடை எந்த செல்களையும் உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றல் இல்லைங்கிறதுனால இரத்த குழாய்கள் தன்னை தானே இறந்ததுக்கு அப்புறம் அந்த குழாய்கள் கட்டாயி ஓப்பன் ஆகி அது வெளியே விடக்கூடிய ரத்தத்தின் கசிவு ஸ்டாக்னேட்டட் தான் பிளட். அந்த பிளட் தான் கேன்சரை உருவாக்கிக்கிட்டு இருக்கு, ஸ்டாக்னேட்டட் பிளட். அதனால இந்த கார்பன் டை ஆக்சைடு இல்ல, இன்னைக்கு எனக்கு ஒரு நிமிஷம் கோபம் வரலாம், ஒரு அரை மணி நேரம் கோபம் வரலாம், நாளைக்கு மாறிட்டா சரியா போயிடும். கோபமே பெர்மனன்ட் ஆயிடக்கூடாது, கவலையே பெர்மனன்ட் ஆயிரும். கவலைப்படாம இருக்க முடியுமான்னு கேட்கிறோம். ஏதோ ஒரு விஷயம் கவலையே வாழ்க்கையா இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு பணம் போயிடுச்சு, ரெண்டு நாளைக்கு கவலைப்படலாம். பையன் நம்மளை கோபமா பேசிட்டா ரெண்டு நாள் கவலைப்படலாம். பேரனை பார்த்தோம் கொஞ்ச நாள் ஊருக்கு போயிட்டா பேரை இல்லை இல்லைன்னு நினைச்சிட்டு கவலைப்பட்டு என்ன. அதனால வாழ்வியல்ல நடக்கக்கூடிய நம்ம நம்ம நம்மகிட்ட வேலை பார்க்கிறவரே ஒரு தவறான விஷயத்தை செஞ்சாரு, ஒரு நிமிஷம் கோவப்படுறோம். பட் எப்ப பார்த்தாலும் அந்த கோப உணர்வோட இருக்கதான் வியாதி. சோ மேக்சிமம் கோபமும் கவலையும் போகாத வரைக்கும் மனிதன் இருந்து, அதனாலதான் இந்த கோபம்ங்கிற வார்த்தையை கூட யூஸ் பண்ணாம அன்பா இருக்கணுங்கிறதுனால புத்தர் ஒரே வார்த்தையில சொன்னது அன்புதான் இன்ப ஊற்று. இந்த டோட்டல் இன்னைக்கு நம்ம பல மத நூல்கள்ல சொல்லப்பட்ட கருத்துகள் அவ்வளவுக்கும் ஒரே வார்த்தையில புத்தர் சொல்லிட்டு போனது அன்புதான் இன்பம். அன்பு இல்லாமல் கோபம் கவலை இருக்கையில அது நம்ம ரத்தத்தை அமிலத்தன்மையாக்கக்கூடிய விஷ ஊற்று. அதான் அந்த அந்த அவரு அப்படி ஒரு ஞானிங்கிறதுனால நெகட்டிவ் மைண்ட்ல சொல்லக்கூடாதுங்கிறதுக்காகவே அன்புதான் இன்ப ஊற்றுன்னு முடிச்சுட்டு போயிட்டாரு. அன்பு இல்லாதது விஷ ஊற்றுன்னு சொல்லல வள்ளுவர். அதை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறட்டோம்னு அன்புதான், அன்பின் வழியது உயிர்நிலை, அகுதிலாருக்கு எம்புதோல் பொறுத்தப்படும். அன்பா வாழ்றவங்க உயிரோட வாழ்றாங்க, அன்பு இல்லாம வாழ்றவங்க ரத்தம் அமிலத்தன்மையா இருக்கிறதுனால அது பாங்க்ரியாஸுக்கு போய் இன்சுலின் சுரக்கலைன்னா சுகர் பேஷண்ட். ஹார்ட்டுக்கு போய் அந்த அன்பான ரத்தம் இல்லாமல் கெட்ட ரத்தம் போய் அது ரத்த குழாய்கள் எல்லாம் இறந்து போய் தடிச்சு போனால் அது பிபி. கிட்னிக்கு போகலைன்னா அது கிட்னி ஃபெயிலியர், அவ்வளவுதான். அதனால நாம் இன்னைக்கு பல பேரு சுகர்னு பாங்க்ரியாஸை சாகடிச்சு உயிரோட வாழ்றோம், பிபின்னு லங்ஸ் ஹார்ட்டையும் இதையும் பண்றோம், சாப்பாடு செமிக்க மாட்டேங்கன்னு இருக்கோம். இது பைல்ஸ்ன்னு வந்துருச்சுன்னு ரத்த இந்த ஆசன வாயெல்லாம் சாகடிச்சுட்டு உயிரோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அது ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாரு. அன்பின் வலியது உயிர்நிலை அகுதலாருக்கு எம்புதோல் போர்த்த உடம்பு, அது இல்லாதவர்களுக்கு எலும்பு மேல தோலை புத்தி. சோ அதைத்தான் அன்பே சிவம் நம்ம சொல்லிட்டோம். அன்பே ஜீவன், அவ்வளவுதான். அன்பு என்பதுதான் நமது உயிர். அதனால இந்த அன்பு, அதாவது அந்த ஆன்மீகம்னு போயிட்டோம்னா கடவுளை கும்பிடுவது ஆன்மீகம் ஆரம்ப காலம். நாள் ஆக ஆக நான் கும்பிட போன கடவுளும் நானும் ஒரே எனர்ஜி பாடி, நானும் அருளாளன் அப்படின்னு புரியாத வரைக்கும் ஆன்மீகம் படிச்ச படிப்பே வேஸ்ட். அதை புரிஞ்ச உடனே, அதனாலதான் நட்டகல்லு பேசுமா நாதனுள் இருக்கையில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞானிகள் பாடியிருக்காங்க. அந்த நாதத்தன்மை எனக்குள்ள இருக்கையில அந்த கல்லுல இருந்து எனக்கு எனர்ஜி வராது, நானே வச்சிருக்கேங்கிற அர்த்தம் தான் நட்டகல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாதவங்க தான் அதை போய் கேட்கணும். அப்ப அந்த எனர்ஜி என்கிட்டயும் இருக்கு, அந்த அருள் அருளாளனா நானும் இருக்கிறேன் அப்படின்னு உணர்ந்துட்டா, என்னை மாதிரி உயிருள்ள நாய் பூனை மனிதன் அன்பு நம்மகிட்ட வேலை பார்க்கிறவன் நம்ம ஃப்ரெண்டு எல்லாருமே அருளாளன் தானே, எல்லாருமே கடவுள் தானே. ஏன் அவனை வைக்கிறோம், ஏன் அவனை கோபமா பேசுறோம்? அது பையனா இருந்தானா, ஒய்ஃபா இருந்தானா, தம்பியா இருந்தானா, நம்மகிட்ட பிசினஸ் பண்ணி நம்மளை ஏமாத்தினவனா இருந்தாலும் ஏமாத்தினவரும் கடவுள். நீங்க நம்ம நம்ம இதுல ஒரு நாயனார் சிவபக்தர், என்னதான் ரத்தம் மேல இருந்தாலும் விபூதியை பூசிட்டா அவர் சிவன் அப்படின்ட்டாரு. மெய்யெல்லாம் நீரு பூசின்னு அந்த பாட்டு. அதாவது அவரை கொல்றதுக்காக அவருடைய எதிரி ஒருத்தன் வாரான், அவன் ஏமாத்துறதுக்காக சிவன் வேஷம் தரிச்சு சிவனடியார் வேஷம் தரிச்சு வராரு. உடம்பு பூரா விபூதியை பூசிட்டு வந்த உடனே அவர் சிவன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். அவர் கூப்பிட்டு பேசையில யாரும் இல்லாதப்ப தன்னுடைய அங்கில மறைச்சிருந்த கத்தி எடுத்து குத்தி போடுறாரு. குத்துனோன்னு அவர் கோபப்படலை, ஏன்னா நான் என்னை குத்தியது ஒரு சிவன்கிறார், ஏன்னா என் இறப்பு அவர் மூலம் வரணும்னு இருக்குங்கிறாரு. அப்ப எனக்கு காலில் ஒரு லாரி ஏறிட்டாலோ ஒரு ஸ்கூட்டர் இடிச்சிட்டாலோ இதை நம்ம என்ன நினைக்கிறோம்னா காலை ஒடிச்சு விட்டாங்களேன்னு நினைக்கிறோம். அல்லது நம்ம ஸ்கூட்டரை இடிச்சு ஒரு பெண்டு ஆக்கிட்டாருன்னா போக விடாம ஆக்கிவிட்டாரு நம்ம அவசர வேலைக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் போற வழியில உள்ள தடங்களை, பெருசா உள்ள தடங்களை நிறுத்துறதுக்காக இவர் இடிச்சிருக்காரு. அவர் ஒரு கடவுள். நம்ம வண்டியில இடிச்சவர் ஒரு கடவுள். இதை உணராத வரைக்கும் நம்ம கத்தத்தான் போறோம். சோ அவ்வளவு நிகழ்வுகளும் மனித ரூபத்தில் கடவுள் வந்து செய்யறாருங்கிறதுனால மனித ரூபத்துல இருக்க எல்லாருமே கடவுள். இது புரியாம தான் கோபமா பேசி பழக ஆரம்பிச்சார். நம்ம கீழே வேலை பார்க்கிற சம்பாதினேட்ட, நம்மகிட்ட சம்பளம் வாங்குறால, நம்மகிட்ட கடை வாங்கிட்டு கொடுக்காதால, நம்ம ஒய்ஃப, நம்ம பையனை, நம்ம புள்ள படிக்கலைங்கிறதுக்காக கோபமா பேசுறோம்ல, அவ்வளவுமே தப்பான வார்த்தை. ஏனென்றால் நீங்கள் யாரை கோபமாக பேசினாலும் அவர் ஒரு கடவுளின் அம்சம். அந்த ஞானம் வராத வரைக்கும் கேன்சர் போக போறது இல்லை. எல்லாரும் இப்ப கேட்பாங்க, அப்படித்தான் என்கிட்ட வேலை பார்க்கல திருநவனை கத்தாம இருக்க முடியுமா ஏன்னு கேட்க போறாங்க. கத்துறதுனால என்ன பிரயோஜனம்னு பாப்போம். திருடியாச்சு, எடுத்துட்டாரு, ஒழுங்கா வேலை பார்க்கல, ஏதோ ஒரு தவறான விஷயத்துல நமக்கு நஷ்டம் வந்துருச்சு, கோவப்பட்டா நஷ்டம் சால்வ் ஆக போதா? இல்ல. அதே மாதிரி நமக்கு குழந்தை பொண்ணு இருக்கா, கல்யாணம் பண்ணோம், குழந்தை பிறக்கல, கவலைப்பட்ட மாத்திரம் குழந்தை பிறந்துட்டு போகுது. இன்னமும் கொஞ்சம் ஆழமா போய் பார்த்தால் கவலைப்பட்டு பட்டு பட்டு நம்ம கடவுள் நிலையில இல்லாம அருளாளனா இல்லாம இருளானாக ஆக நம்மளே அந்த குழந்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மகிட்ட இருந்து ஆசீர்வாதம் போகல. சோ கவலைப்பட்டு பட்டு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுறதையோ, பொண்ணுக்கு குழந்தை பிறக்கிறதையோ, பையனுக்கு கல்யாணம் ஆகுறதையோ தள்ளி போட கொடுக்கிறதே நம்ம தான். ஆல்ரெடி இருக்க கர்மாவை இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கிட்டே இருக்கோம். சோ கவலைப்படுறதுனால கெடுதல் நல்லது நடக்குதோ இல்லையோ, கெடுதல் நடக்குது கவலைப்படுறதுனால. அதை இன்னும் புரியாம தான் என் பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் இல்லைன்னு நாம் நம்மளை வருத்தி வருத்தி நாம் கடவுள் நிலையில இருந்து போயிட்டதுனால நம்மளால் ஒரு ஆசீர்வாதம் இந்த குழந்தைக்கு வரலைங்கிற உண்மை என்ன யாருக்கும் தெரியல. இப்ப நம்ம கடவுளுங்கிறத உணர்ந்துட்டோம்னா அடுத்தால கோபுரத்தை நிறுத்திட்டாலே கேன்சர் ஒரு வாரம் கழிச்சு உலகத்துல இருக்காது. கேன்சர் வந்த கேன்சர் எவ்வளவு நாள் கியூர் ஆக வேணும்னு நினைக்கிறியே? இன்னைக்கு பூரா சுவாசிக்கிற பிராணவாயு இந்த உடம்பை ஆரோக்கியமாக்கிறதுக்கு பயன்பட்டா நாளை காலையில கேன்சர் கிடையாது. இதுக்குள்ள ஈஸியா கியூர் பண்ணக்கூடிய வியாதி அதுதான். இன்னும் நம்மளை உணரல. சோ இப்ப நான் மருத்துவத்துல கொடுக்கறதே கோபம் மாத்திரம் காரணம் இல்ல, கோபத்துக்கு என்ன காரணம்னு பாக்க. ஒரே தப்ப மக செஞ்சா கோவிக்க மாட்டா, மருமக செஞ்சா கோவிப்போம்னு ஒரு பொல்லாத மாமியார் ஸ்தானத்துல இருந்து கோபப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த பொல்லாத மாமியார் குணாதிசயத்துக்கு ஒரு மருந்து இருக்கு, சிக்கரின்னு அதையும் கொடுக்கணும். ஓவரா சுத்தம் பார்த்து பார்த்து அடுத்தால் நம்ம ஜாமான தொற்றுவாங்களோ, அங்க வை வை அங்க வை அப்படின்னு கோபப்பட்டே பழகிட்டோம்னா கோபத்துக்கு மாத்திரம் பார்க்க கொடுக்கக்கூடாது. இந்த சுத்தம் பார்க்கிற குணாதிசய சுத்தம் நம்ம இருக்கணும். பட் சுத்த கான்சியஸாவே இருக்கக்கூடாது. எப்ப பார்த்தாலும் எங்கேயும் சுத்தமா இல்லை, சுத்தமா இல்லை, சுத்தமா இல்லைங்கிற எண்ணத்திலே நம்ம பிராணாவை விரயம் பண்ணிட்டால் இந்த பிராண நம்ம உடம்புல இல்லை. பிராணங்கிறது நம்ம சுவாசிச்ச ஆக்சிஜன். ரத்தம் அமிலத்தன்மையா இருக்க வரைக்கும் நம்ம அரக்கனாக இருக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடு இருக்க வரைக்கும். ஆக்சிஜன் இருக்க வரைக்கும் நம்ம தெய்வமா இருக்கோம். அதைத்தான் ரஜோகுணம் அந்த சத்துவ குணம்னு நம்ம சொல்லுவோம். ரஜோகுணம் என்பது ராட்சச குணம், சத்துவ குணங்கிறது தெய்வீக குணம். சோ அப்ப நம்ம முதல்ல உணர வேண்டியது யார் மேல கோவப்படுறதா இருந்தாலும் யார் மேல கவலைப்படுறதா இருந்தாலும் அதுவும் கடவுள் தானே, அது அந்த வேலையை செய்யத்தானே வந்திருக்கு. இதையே நம்ம திருத்த பாக்குறோம், இதையே நம்ம கவலைப்படுறோம். சோ இன்னைக்கு கேன்சர் ஒரு இடம்னு வேணாம், total body should be treated holistically by ரத்த ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கு. ஹார்ட் பம்ப் பண்ண பண்ண ரத்த ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கு. அந்த ரத்தத்தில் பிராணவாயு தேவையான அளவுக்கு போய்கிட்டு இருக்கா? நம்ம எதிர்மறை எண்ணங்களால் தியானத்துடைய பலனே அதுதான். காலையில ஒருக்கா ஈவினிங் ஒருக்கா பண்றது வீட்டு வேலை, சொந்த தொழிலுக்காக, வீட்டுல ஒய்ஃபோட கருத்து மாற்றங்கள்ல பேசினது, நம்ம வே வேலை பார்க்குற இடத்துல நம்ம சபார்டினேட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததுல கோவப்பட்டது, இந்த மாதிரி எண்ணங்களால் இழந்த பிராணவாயுவை மறுபடியும் காலையில ஒரு ஹாஃப் அன் அவர், ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் அவர், அது இன்னும் கூட நம்ம எவ எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான நேரம் பிராண தியானம் பண்றோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு எனர்ஜி லெவல் கூட தான் போகுது. கேன்சர் பேஷண்ட் எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் எந்த எண்ணங்களும் இல்லாமல் இருந்தாலே கேன்சர் தானா கியூர் ஆகும். ஆனா அந்த அந்த பழக்கம் நம்மகிட்ட இல்ல, கவலைப்பட்டே பழகிட்டோம். ஒரு ஒரு வியாபாரத்தில் நொடிச்சு போனா போ சொத்து போச்சு சொத்து போச்சு, நாளைக்கு அவன் மதிக்க மாட்டான் இவன் மதிக்க மாட்டான்னு பிராணாவை முழுவதும் இந்த வரட்டு கௌரவத்துக்காக விரயம் பண்ணிட்டு உடம்பை உடம்புக்கு பிராணா இல்லாம ஆக்கிக்கிறதான் கேன்சர். அதே மாதிரி கோபப்பட்டு பட்டு இல்லாம ஆக்கிக்கிறதான் கேன்சர். ஸோ இந்த குணாதிசயத்தை மாத்திட்டால் கேன்சர் முழுமையாக எந்த மருந்தும் இல்லாமல் இந்த ஆன்மா தன்னை தானே சுத்தப்படுத்தும். நம்ம நம்மளுடைய ஆன்மா பொட்டன்சியலி டிவைன், அது தன்னை தானே முழுமையாக கியூர் பண்ண விடாம நம்ம பிராணவாயுவை கொடுக்காம இருக்கிறதா அதுக்கு வியாதி. அதனால இனிமேல் K blood cancer, bone cancer, bone marrow cancer, liver cancer இல்ல. கேன்சர் இறந்த செல்கள் அகற்றப்படாமல் வேகமா வளர்ந்துகிட்டு இருக்க மேலிகன்சி தான் கேன்சர். அது எங்க வளர்ந்தா என்ன, எங்க ரத்த ஓட்டம் தடைப்படுகிறதோ, எங்க வேணுங்கிற அளவுக்கு ரத்த ஓட்டம் போகாம வீக்கஸ்ட் பாயிண்ட் நம்ம உடம்புல மெட்டபாலிசத்துல ஏதோ அந்த இடத்துல கேன்சர், அவ்வளவு. அது போய் நீங்க ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சு ட்ரீட் குட் பண்ண பண்ணா அது கேன்சர் கியூர் ஆகுறது இல்ல. அந்த இடம் உங்களுடைய ட்ரீட்மெண்ட்னால சௌரியமான cancer shifted to other places, அவ்வளவுதான். பூரண குணமாகிறது இல்ல. ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன், லிவர்ல இருந்து இப்ப மூளைக்கு பரவிருச்சு, மூளையில இருந்து ஹார்ட்டுக்கு போயிருச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இல்ல, நான் ஒரு ஒரு ஆங்கில அமெரிக்கன் டாக்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல எழுதின ஒரு புக்கு படிச்சேன். அதுல என்ன அழகா எழுதியிருக்காருன்னா, நீங்கள் கேன்சரை கட் பண்ணி போடுறதோ ரேடியேஷன் பண்ணி போடுறதோ அதை பரவுறதுக்குள்ள வேலையை பாக்குறீங்க. அந்த மாதிரி சும்மா இருந்தா கூட அந்த கேன்சர் ஒரு இடத்துல அப்படியே இருந்திருக்கும். நீங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்ல அது பரவ ஆரம்பிக்கவும் உடம்பு முழுவதும் பரவி கூடிய விரைவில் சர்ஜரி பண்ண பண்ண என்ன ஆகுதுங்கிறத அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, ஒரு வேர்டு டாக்டர் எலி ஜோன்ஸ்ன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல அமெரிக்கால வாழ்ந்த டாக்டர், சர்ஜரி ட்ரீட்மெண்ட்டே இல்லை, அதை இந்த மாதிரி ரேடியேஷன் எல்லாம் பண்ணி கெடுக்காதீங்க, அப்படி கெடுக்க ஆரம்பிச்சிட்டால் கேன்சரோட ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் வாழ போற ஆளு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல நம்ம சாகடிச்சிடுறோம். அதனால அவருடைய கல்லறையில போய் அவர் விஞ்ஞானம் என்ற பெயரில் ஆடு வெட்ட ஆடு வெட்டப்பட்ட மாதிரி வெட்டப்பட்டிருக்கிறார் என்று எழுதி வைங்களேன் எழுதியிருக்கார். ரொம்ப சர்க்காஸ்டிக் கமெண்ட். அவருடைய கல்லறையில போய் அவருடைய பரியல் இதுல போய் he is butchered in the name of science அப்படின்னு எழுதி வைங்க. விஞ்ஞானம் என்ற பெயரில் அவர் ஆடு வெட்டப்பட்டு ஆடு வெட்டப்படுவது போல வெட்டப்பட்டிருக்கிறார்னு எழுதி வைங்க அப்படின்னு ரொம்ப சர்க்காஸ்டிக் கமெண்ட் அடிச்சிருக்காரு. அது ஒரு பெரிய உண்மை. கேன்சரை அங்கிருந்தே ஆக கியூர் பண்ண முடியுமே ஒழிய அதை பரவ வச்சு உடம்புறம் ஆக்க ஆரம்பிச்சிட்டோம்னா கண்ட்ரோல் இல்லாம போயிட்டு கேன்சர் பேஷண்ட் தான் மனசை மாத்த மாத்த சீக்கிரமா கியூர் ஆயிடுவான். நீங்க யாராவது அந்த எலி ஜோன்ஸோட புக்கு கிடைச்சா படிச்சு பாருங்க, வாங்கி கூட, இங்கிலீஷ்ல இருக்கு. Cancer cause and cure by doctor Eli Jones, America doctor. அதுல சர்ஜரி தீர்வா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொன்ன பதில் இந்த மாதிரி ஆடு வெட்டுற மாதிரி வெட்டினீங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் ஏழு எட்டு வருஷம் கேன்சரோட வாழ்றால கேன்சரை உடம்புறா பரப்பி சீக்கிரமாவே சா இறந்து போயிடுறாருங்கிறத. அதுல அவருடைய இன்னொரு முக்கியமான சாப்டர் நீங்க கேட்டதுனால சொல்லணும், கேன்சருக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. சிகரெட்டு குடிப்பது காரணமா அப்படின்னு ஒரு சாப்டர். சிகரெட்டு ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு குடிச்சு அந்த ஆள் கேன்சர் வந்து இறந்தே போல, சிகரெட்டே குடிக்காத ஆளுக்கு கேன்சர் வந்திருக்கு. அதனால cigarette is not major cause for cancer. சிகரெட்டே குடிக்காத இறந்திருக்காங்கனால டொபாக்கோ தான் முக்கிய காரணம், ஒரு காரணமா இருக்கலாம், முக்கிய காரணம் இல்லைங்கிறதுக்காக சிகரெட் ரெகுலரா குடிச்சாலும் கேன்சர்ல இறந்து போல, சிகரெட்டே குடிக்காத ஆளு கேன்சர்ல இறந்து போயிருக்காருங்கிறதுனால tobacco is not the reason for cancer. ரெண்டாவது, மட்டன் சிக்கன் சாப்பிடுறது கேன்சருக்கு காரணமா அப்படின்னு கேட்டு, மட்டன் சிக்கன் சாப்பிடாத பியூர் வெஜிடேரியன் கூட கேன்சர்ல இறந்திருக்காங்க, அதனால கேன்சருக்கு நான் வெஜிடேரியன் ஃபுட் ஒரு காரணம் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு சாப்டரா அணைச்சிட்டு கடைசி வரியில the reason for cancer is not known அப்படின்னு அவர் முடிச்சிட்டார். அவர் காலத்துல எனக்கு தெரியல.